கூகா என என் கிளை கூடியழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகா சலவேலவனாளுக வித்யாகா சுரலோக சிகாமணியே. நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருப்புகழ் பதிவு 39. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மற்றும் பழனி திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். மற்ற திருப்புகழ் எல்லாமே முற்று பெற்றது. அதாவது திருப்பரங்குன்றம் திருப்புகழ், சுவாமிமலை திருப்புகழ், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து ஒரு ஒரு திருப்புகழாக முற்று பெற்று வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக நம்ம வந்து திருச்செந்தூர் திருப்புகழும் பழனி திருப்புகழ் மட்டும்தான் நம்ம இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்று தான் நீங்கள் வீடியோ பதிவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது. அதற்காக தான் நான் இந்த விஷயத்தையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். சரி வாங்க, நம்ம விநாயகர் துதியை பார்த்து விட்டு திருப்புகழ் வந்து பார்க்கலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்த அடி போட்டுகின்றேனே. முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்றது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மஞ்செனுங் குழலும் பிறையம் புருவங்களின் சிலையுங் கணையங்கயல் வண்டு புண்டரி கங்கழையும் பழி சிந்து பார்வை மண்டலஞ்சுழலுன் செவியங்குழை தங்க வெண்டரளம் பதியும் பழுமண்டலந்திகழுங் கமுகஞ்சிறு கண்டமாதர் கஞ்சு கங்குரழுங் கழையம் புய கொங்கை செங்கிரியும் பவழம் பொறி கந்த சந்தனமும் பொழியுந்துகில் வஞ்சி சேருங் கஞ்ச மண்டுளி நின்றிர சம்புகு கண் படர்ந்திடரம்ப எனும் தொடை கண்கை அஞ்சரணஞ்செயல் வஞ்சரை நம்புவேனோ. சஞ்ச சஞ்சகனஞ்சகடுண்டுடு டுண்டொடின்டுமிடண்டமடுண்டுடு தந்தனந்தன திந்திமி சங்குகள் பொங்கு தாரை சம்புவின் குமரன் புலவன் பொறு கந்தனென்றிடு துந்துமியுந்துவ சங்களங்கொளிருங்குடையும் திசை விஞ்சவேகன் டஞ்ச வஞ்ச சுரன் திரளுங்குவடன்றடங்களும் வெந்து பொறிந்திட அண்டரிந்திரனுன் சரணம் புக வென்ற வேலே.
அம்புயந்தனரம்பை குறிஞ்சியின் மங்கையங்குடில் மங்கையொடன்புடன் அண்டருந் தொழு செந்திலில் இன்புறு தம்பிரானே.
அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
கலக வாழ்விழி வேலோ சேலோ மதுர வாய்மொழி தேனோ பாலோ கரியவார் குழல் காரோ கானோ துவரோவாய் களமுனில் கமுகோதோள் வேயோ உதரமானது மாலேர் பாயோ களபவார் முளை மேரோ கோடோ இடை தானும் இளையதோ மலர் வேதாவானோ நெழுதினான் இளையோவாய் பேசீரிதென மோனமினாரே பாரீரென மாதர் இரு கண் மாயையிலே மூழ்காதே யுனது காவிய நூலாராய்வே நிடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேணும். அளவிலா துயர்வானோரானோர் நிலைமையே குறிவேலா சீலா அடியர் பாலருளிவாய் நீ பார்மணி மார்பா. அழகுலாவு விசாகா வாஹா ரிபமினாள் மகிழ் கேள்வா தாழ்வா ரயலுலாவிய சீலா கோலா கலவீரா. வளபை கேள்வர் பினானாய் காணார் குரவர் மாதுமணாழா நாளார் வனசமேல் வருதேவா மூவா மயில் வாழ்வே. மதுர ஞான வினோதா நாதா பழனி மேவு குமாரா தீரா மயூர வாகன தேவா வானோர் பெருமாளே.
நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் முற்று பெற்றது. சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படை வீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.